என்ன நடக்குது? ஆண்டவர் அமலேக்கியருக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ரொம்ப வருஷமா பகை. ஆண்டவர் சொல்லுகிறார், தலைமுறை தோறும் அமலேக்கியருக்கு விரோதமான யுத்தங்கள் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். இப்ப சவுல் ராஜாவா மாறுகிறார். தாமே சாமுவேல் வந்து சவுலை பார்த்து பேசுகிறார். தோத்திரம், நீ என்ன போய் என்ன பண்ணு, நீ அமலேக்கியர்ட்ட போய் யுத்தம் பண்ணு. நீ ஒண்ணு செய்யணும், குழந்தைகள் முதல் பெரியவர் வரைக்கும் யாரையுமே இறங்கப்படாது, எல்லாரையுமே அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அனுப்புறார். ரெண்டாவது, அங்கே இருந்து எதையுமே நீ என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாதுன்னு சொல்றார். ஆண்டவர் சொல்லி அனுப்புறார், நீ பொருள் எடுக்கக்கூடாது, எல்லாத்தையும் அழிச்சிடணும், அவர்களுடைய உடைமைகள் எதுவும் உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அனுப்புறார். நல்லா கவனிச்சுக்கிடுங்க, சொல்லி அனுப்புறார். இவர் இவர் என்ன செய்யறார், ரைட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடு குடு குடுக்குன்னு நேர தோத்திர பட்டணத்துக்கு போய் பயங்கரமா யுத்தம் நடக்குது. என்ன நடக்குது? அங்க போயிட்டு திரும்பி வர்றாங்க, திரும்பி வர்றாங்க. திரும்பி வரும்பொழுது என்ன நடக்குது? தொடர்ந்து படிங்கம்மா. ஆ, அப்படி இருக்க
இப்படி இருக்க நீர் கர்த்தருடைய சொல்லை கேளாமல் கொள்ளையின் மேல் பறந்து கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தது என்ன என்றான்.
கர்த்தருடைய சொல்லை கேளாமல் கொள்ளையின் மேல் பறந்து, ஆ கர்த்தருடைய பார்வையில் பொல்லாப்பானதை செய்தது என்ன?
என்ன என்
என்ன பொல்லாப்பானதை? அங்க போய் அவர் பட்டயத்தினால எல்லாவற்றையும் கொண்டு காரியங்களை செய்யும் பொழுது பார்த்தா ஒரு பெரிய ஆட்டு மந்தை இருக்கு. ஆட்டு ஆடெல்லாம் எப்படி இருக்கு? பிச்சு பிச்சு பிச்சுன்னு கார்லிக்ஸ் காம்ப்ளான் குடிச்ச மாதிரியே இருக்கு. அப்ப பார்த்தார், என்ன அழகா இருக்கு, இதெல்லாம் கொல்லவா அப்படின்னா. அந்த பக்கம் பார்த்தாச்சுன்னா மாட்டு கொட்டகையை பார்க்கிறார். மாடை பார்த்தாச்சுன்னா எல்லாமே தோத்துற சிந்து சமவெளியில வளர்ந்த மாதிரியே இருக்கு, பிச்சு பிச்சுன்னு இருக்கு. இந்த ஆடெல்லாம் மாடெல்லாம் கொன்னா எப்படி? அப்ப உடனே கொஞ்சம் பேர் சொல்றாங்க, ஆமே தோத்துற தலைவரே தலைவரே ஒண்ணு நம்ம சொல்லுவோம், இவங்களை நம்ம இதெல்லாம் கொல்ல வேணாம், நம்ம என்ன செய்வோம், ஒவ்வொரு நாளும் ஆலயத்தில் ஆராதனை நடத்துறதுக்கு, காணிக்க பண்றதுக்கு, அப்புறம் பலி செலுத்துறதுக்கு ஆடு மாடு தேவைப்படுதா இல்லையா? நம்ம எவ்வளவு சிரமப்படுதோம், அப்ப இதெல்லாம் எடுத்துட்டு போயிருவோமா அப்படின்னு சொன்ன உடனே சவுல் ஒரு பிளான் பண்றான். ரைட்டு, அழிஞ்சு போகிறது ஆண்டவருக்காவது என்ன செய்யட்டும், அழிஞ்சு போகிறது ஆண்டவருக்கு அதை பயன்படுத்தட்டும்னு சொல்லி அபிலேக்கி பட்டணத்திலிருந்து கொழுமையான நல்ல புசு புசு புசுன்னு இருந்த ஆடு மாடுகளை எல்லாம் பிடிச்சிக்கிட்டு வந்துடுறார். ஆண்டவர் என்ன சொல்லி விடுறார், நீ அங்க போனோம், ஜீவனுள்ள ஒன்னை உயிரோட என்ன செய்யப்படாது, வைக்கப்படாதுன்னு சொல்லிட்டார். ஆனா இவங்க என்ன செய்யறாங்க? ஆண்டவரை விட நல்ல ஐடியா உள்ள மக்கள். சவுல் ராஜாவினுடைய காலத்துல ஆண்டவர் சொன்னார், நீ அமலேக்கியர் இடத்துல போ, மொத்தமா அழிச்சிரு, ஆடு மாடுகளை உயிரோட வைக்காத, ஒண்ணுமே நீ எடுக்கக்கூடாது, எல்லாத்தையும் நிக்கிரகம் பண்ணி சுட்டரிச்சிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி அனுப்புனா இவர் என்ன செய்கிறார்? இவருக்கு ஏற்றபடி போய் அங்கிருந்து நல்லதெல்லாம் எடுத்துட்டு வருகிறார். அதான் இங்க பைபிள் என்ன சொல்லுகிறது? தோத்திரம், நீர் என்ன செய்தி? கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து. ஆ தொடர்ந்து படிங்க பார்க்கலாம்.
சவுல் சாமுவேலை நோக்கி, நான் கர்த்தருடைய சொல்லை கேட்டு கர்த்தர் என்னை அனுப்பின வழியாய் போய் அமலேக்கின் ராஜாவாகிய ஆகாகை கொண்டு வந்து அமலேக்கியரை சங்காரம் பண்ணினேன்.
ஆ சாமுவேலை நோக்கி கேட்டு ஆ ஆ ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. துன்மார்க்கனுடைய குணம் எங்க தெரியும் மக்களே? தெய்வ கிருபை இழந்தவனை நம்ம அடையாளம் காண முடியும். தெய்வ கிருபை இழந்தவனை அடையாளம் காண முடியும். தெய்வ கிருபை நஷ்டப்பட்டவனை அடையாளம் காண முடியும். என்னன்னு சொல்லித்தார் முந்தின வசனத்துல சாமுவேல் அவரை பார்த்து என்ன சொல்லுகிறார்? ஆமே தோத்திரம், நீ சொல்லை கேளாமல் அப்படி சொன்னாரா இல்லையா? யார் சொன்னா? நீ ஆண்டவருடைய சொல்லை கேளாமல் சொன்னானா இல்லையா? சொல்லாரா இல்லையா? சரி, அடுத்த வசனத்தை பாருங்க. அதுக்கு சவுலின் பதில் என்ன? நான் கர்த்தருடைய சொல்லை கேட்டேன். நல்ல துன்மார்க்கனுக்கு தான் செய்கிற தப்பு உணராது, தெரியா? அவன் செய்கிற அநியாயத்தை அவன் உணரவே மாட்டான். எந்த இடத்துல தன் தவறு உணர்த்தப்படுகிறதோ உடனே புரிஞ்சுக்கிடணும், தெய்வ கிருபை அவன்கிட்ட இருக்குன்னு அர்த்தம். தான் செய்கிற தவறை இன்னும் ஒருவன் உணரல. ஒரு பிரசங்கம் கழிஞ்சாச்சு, இன்னும் உணரல, தோத்திரம் இன்னும் உணரல, இன்னும் ஒப்பு கொடுக்கல, இன்னும் உணரல, இன்னும் ஒப்பு கொடுக்கல. தோத்திரம், தேவனுடைய வார்த்தைகள் திருப்பி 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 வருது, இன்னும் உணரல, ஒப்பு கொடுக்கல, இன்னும் மனஸ்தாபப்படல. நான் என்ன செய்தேன், நான் என்ன செய்தேன், ஆண்டவர் சொன்னதை செய்தமில்ல, ஆண்டவர் சொன்னதை செய்தமில்ல, நான் என்ன செய்தேன், இப்படி சொல்றான் பாருங்க, இப்படி சொல்றான் பாருங்க. பைபிள் அழகா சொல்லுகிறது, பின்மாற்றக்காரனை எப்படி அடையாளம் காண முடியும்? தான் செய்த தவற ஒத்துக்கிடவும் மாட்டான், உணரவும் மாட்டான். அல்லேலூயா. ஒரு சபையில போங்க, ஒரு தோத்திரம், அவன் நீங்க நல்லா கவனிக்கணும், தன் குற்றத்தை ஒத்துக்கிடவே மாட்டானே. அந்நிய பாஷை பேசுறதுனால பயந்துராதீங்க, பயந்துராதீங்க. தோத்திரம் பேயும் பேசும். துன்மார்க்கனை கரெக்டா அடையாளம் காணு. ஒரு காரியத்தை சொன்ன உடனே தாவீதை நீங்க நினைச்சு பாருங்க, நீயே அந்த மனுஷன்னு சொன்ன உடனே அந்த இடத்துல மண்டிக்கிட்டானா அந்த ஆளு? மண்டிக்கிட்டானா மக்களே? அந்த இடத்துல யாரெல்லாம் நிக்கிறா?
அந்த இடத்துல யாரெல்லாம் நிக்கிறா? தாவீது இருக்கிறாரு, தீர்க்கதரிசியும் இருக்கிறார், பட்டயம் பக்கத்தில் இருக்கு. சங்க அறுத்துற வேண்டியதானடி, அடுத்தவனுக்கு தெரியாம போயிருக்கும் இல்ல. தாவீதுக்கு தெரியும், ஒருத்தவனுக்கு சந்த அறுத்த சங்க அறுத்தா ஓராயிரம் பேர் தீர்க்க தரிசனம் சொல்லுவான், நீ அந்த மனுஷன், நீ அந்த மனுஷன். ஏன்னா சொன்னது தா தீர்க்கதரிசி அல்ல, சொன்னது யாரு? கர்த்தருடைய ஆவியானவர். சவுலுக்கும் தாவீதுக்குள்ள வித்தியாசம் பாரு மக்களே. தாவீதினிடத்தில் வந்து, தாவீது யார்? மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் தலைவன். ஒரு தீர்க்கதரிசி வந்து சொல்றான், அவன் சொல்றான், ஒரு ஆட்டை பிடித்து கறி குழம்பு வச்சு சாப்பிட்டான் பார்த்துக்க அப்படின்னு சொன்ன உடனே, யார் அந்த மனுஷன், அவன் கொல்லப்படணும். சும்மா இல்லை, நீதான். அந்த வார்த்தையை கேட்ட உடனே தோத்திர, நான் கர்த்தருக்கு முன்பதாக என்ன செய்தேன்? உணர்வு இருந்துச்சா மக்களே? ஒருவனுக்கு எதிர்காலம் உண்டென்பது அவன் உணர்த்தப்படும் பொழுது உணர்வடையும் தெரியுமடா. இவன் குடும்பம் விளங்கும்னு உள்ளது அவன் உணர்த்தப்படும் பொழுது உணர்கிறதுல தெரியும். அவன் தெய்வத்துக்காக ஏதாவது செய்வாங்கிறது உணர்த்தப்படுகிற பொழுது உணர்கிறதுல தெரியும் மக்களே. உம் அவன் சபையில நிப்பானாங்கிறது உணர்த்தப்படும் பொழுது உணர்கிறதுல தெரியும். பைபிள் சொல்லுது, துன்மார்க்க நியாய தீர்ப்பிலும் அவன் நீதிமான்களுடைய பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலைத்திருப்பது இல்லை. நான் தவறு செய்தது உண்மை. அந்த இடத்துல ஆமை தோத்தர் என்னை மன்னிச்சிருன்னு அந்த மனுஷனுக்கு முன்னால விழுந்திருந்தா அந்த இடத்துல அவன் தப்பி இருப்பானம்மா. இந்த இடத்துல என்ன நடந்திருக்கணும் தெரியுமா? தோத்திரம். உடனே இவர் என்ன செய்திருப்பார்? பட்டயத்தை கையில எடுத்துட்டு போய் சாமுவேல் அத்தனை கொள்ளை பொருளையும் வெட்டி அழிச்சிருப்பார்ல. நான் சொல்லுது எத்தனை பேருக்கு, நீ செய்ய வேண்டியதை நான் செய்திருக்கேன் அப்படின்னு கடிந்து கொண்டுட்டு அத்தனை கொள்ளை பொருளை அவ தீக்கிரைக்காக்கி இருப்பார்ல, நீ தப்பி இருப்ப. ஆனா என்ன சொல்றான் தெரியுமா? அமீன் முந்தன வசனத்தில் சொல்லுகிறார், நீ கேட்கவில்லை என்று சொல்லுகிறார். ஆனா அடுத்த வசனத்தில் இவர் சொல்லுகிறார், நான் கேட்டேன். ஏன் தெரியுமா? துன்மார்க்கனுக்கு தான் செய்கிற தப்பு தெரியாது, தான் பேசுகிற வார்த்தையினுடைய தப்பு தெரியாது, தான் நடக்கிற ஜீவிதத்தினுடைய தப்பு தெரியாது. அதுக்கு மேல அவன் உணர்த்தப்பட்டாலும் அவன் தப்ப உணர மாட்டான், அவன் தப்ப உணர மாட்டான். அழிஞ்சு போகிறது வரைக்கும் அவனுக்கு உணர்வு வராது, நஷ்டப்படுகிறது வரைக்கும் உணர்வு வராது, கிருபை நஷ்டப்படுகிறது வரைக்கும் உணர்வு வராது. நான் என்ன செய்தேன், நான் என்ன செய்தேன், நான் என்ன செய்தேன்னு தான் சொல்லுவான். இன்னைக்கு பகல் வேளை பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், துன்மார்க்க குணத்தை அடையாளம் காணு தன்னுடைய ஜீவிதத்திலே. ஒன்னு புரிஞ்சுக்கிடுங்க மக்களே, நல்ல அபிஷேகம் உள்ள ஒரு பிள்ளை அடையாளம் காட்டுட்டா தனக்கு முன்ன ஒருத்த மனஸ்தாபப்பட்டானாலே அடுத்த நிமிஷம் அவனுடைய சமாதானம் நஷ்டப்படும். நல்ல ஆவிக்குரியவன் அடையாளம் கண்டுக்கோ.
சரி, தன் வார்த்தையினால ஒருத்தன் வருத்தப்பட்டான்னு தெரிஞ்சாலே, ஐயோ என் பிள்ளை வருத்தப்பட்டான், சாரி மக்களே, I'm sorry போட்டேன்னா உடனே விழுந்துருவான். அதுக்கு காரணம் என்ன? இன்னொருடைய இருதயம் துக்கப்படுகிறதை ஆண்டவர் துக்கப்படுகிறதா விரும்பவே மாட்டான். ஆனா இந்த இடத்துல பாருங்க, ஆவியானவர் வந்து சாமுவேல் மூலமா சொல்லுகிறார், நீ தப்பு பண்ணிட்டியப்பா. நான் என்ன செய்தேன்? சரியாதானே செய்தேன். நான் என்ன செய்தேன்? சரியாதானே செய்தேன். ஆனா இன்றைக்கு பகல் வேளை பரிசுத்த ஆவியானவர் இந்த இடத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கு சொல்லுகிறேன், பிரியமான ஆராதனை செய்ய கர்த்தர் உதவி செய்வாராக. நியாயப்படுத்துறான் பாரு. முதல்ல தவற உணரல, இல்ல தவற என்ன செய்யல, உணரல. ரெண்டாவது தன் தவறை நியாயப்படுத்துறான் பார். தொடர்ந்து படிமா.
ஜனங்களோ உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு கில்காலிலே பலியிடுகிறதற்காக கொள்ளையிலே சாபத்தீடாகும் ஆடு மாடுகளிலே பிரதானமானவைகளை பிடித்து கொண்டு வந்தார்கள் என்றான்.
ஜனங்களும் ஆ ஆ ஆ கைகளை உயர்த்தி வரலேலுயா சொல்லுங்க. ரெண்டு காரியம் சாக்கு போக்கா சொல்லுதார். ஒண்ணு, எப்ப இது நான் செய்யல, யாரு சொல்லுங்க சொல்லுங்க, நான் செய்யல, யாரு? ஜனங்கள். அப்ப இந்த இடத்துல யார் தலைவன்? யார் தலைவன்? யாருடைய வார்த்தைக்கு அதிகாரம் உண்டு? யார்கிட்ட கர்த்தர் சொல்லி எடுத்தனார்? ஜனங்கள்கிட்டயா எடுக்காதேன்னு சொன்னார், உன்கிட்ட எல்லாம் செய்யாதேன்னு சொன்னார். இப்ப பழிய யார் மேல போடுகிறார்? அமை தோத்திர ஜனங்கள் மேல போடுறார். துன்மார்க்கனுடைய கேரக்டரை புரிஞ்சுக்கோ. ரெண்டாவது அமை இன்னொரு காரணத்தை சொல்றான், ஐயோ இது எனக்கா இல்லை, இது யாருக்காக? அல்லேலூயா. என் அன்பு பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், சில நேரங்களில் துன்மார்க்கன் தன்னை தப்ப வைப்பதற்கு இன்னொருவனை சேர்க்கவும் செய்வான், ஆண்டவரை கூட இடையில கொண்டு வருவான். ஆண்டவரை கூட, இது கர்த்தருக்காக, இது கர்த்தருக்கு பிடிக்கும், இது ஆண்டவர், இந்த சோழியெல்லாம் நடக்காது. அல்லேலூயா. பல துன்மார்க்கர்களும் அழிஞ்சு போகிறதுக்கு முன்னால ஆண்டவரை சொருகிதான் தப்புவாங்க. புரியலையா மக்களே? புரியலையாப்பா? அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமே தோத்திரம். ஆனா அதுல ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. அந்த வார்த்தையில ஒண்ணு உணராத ஒரு இடம் இருக்கு மக்களே. இந்த இடம், அந்த இடத்தை பார்த்தீங்களா? சாபத்தீடானவைகளில், ஏ பாருங்கப்பா, சாபத்தீடானவைகளில் பிரதானமானவை யாருக்கு? ஆனா அதை உணரல பாத்தியா? ஏன் நான் எடுத்துட்டு வாரேன் ஆண்டவருக்கு, நான் ஆண்டவருக்கு எடுத்துட்டு வாரேன். யாருக்கு கொடுக்க எடுத்துட்டு வாரேன்? யாருக்கு கொடுக்க எடுத்துட்டு வாரேன்? ஜனங்கள் செய்தாலும் சரி, மற்றவன் செய்தாலும் சரி, யாருக்கு கொடுத்து எடுத்துட்டு வாரேன்? இல்ல எனக்கே தெரியுது இது என்னது. சரி, சா பிரதானமானதை தான் கொண்டு வாரேன். ஆனா உண்மையிலே இது யாது? இது யாருக்கு?
இது யாருக்கு? அந்த உணர்வு இல்லாம போச்சு பாத்தியா? அதான் உணர்வில்லாத இருதயம் என்ன செய்தது? அதுதான் மக்களே புரிய வேண்டிய விஷயம். துன்மார்க்கனுக்கு உணர்வு வராது. ஜீவிதத்தில் அடிபட்டு சாக அவன் நொறுங்குகிறது வரைக்கும் உணர்வு வராது, வரவே வராது. ஏன் அவனுக்கு தெரியும், ஆண்டவருக்கெல்லாம் சாபத்தீடானது கொடுக்கப்படாதே, ஆண்டவருக்கு தெய்வம் விரும்பாத காரியம் ஆமை செய்யப்படாதே, இது சாபத்தீடானது, பிரதானமானதோ விலை கூடனதோ. அதாவது ஆமை முத்துக்களால் செய்த மோதிரத்தை தெய்வத்துக்கு போட படைத்தாலும் அது களவாண்டதா இருக்கப்படாது. நான் சொல்றது புரியுது இல்லையா? ஒன்னரை கோடி ரூபாய் வரும் இந்த ஒரு மோதிரம், அது தெரியுமா? கோடி வரும். ஆனா சம்பவம் களவாண்டது இல்லையா? சம்பவம் லஞ்சம் வாங்கினது இல்லையா? அடுத்தவனுக்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டது இல்லையா? அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய உழைப்பின் பலன் வரட்டு, உன்னுடைய நெற்றி வேர்வை விழுந்தது வா, கொண்டு வா, அது ஒத்த ரூபாயா இருந்தாலும் கொண்டு வா. ஆண்டவர் தோத்தர கல்லு வச்ச அம்மை தோத்தர முத்து மோதிரம் கேட்கலையே, உன்னுடைய உழைப்பின் பலனை உண்மையா இருந்தேன்னு கேட்டார். நான் சொல்லுது புரியுதா? உணர்ந்தானாம்மா? உணர்ந்தானா? உணர்வு வரலையாப்பா? ஜீவிதம் தகருகிறது வரைக்கும், சொந்த பட்டயத்துல விழுந்து சூசைட் பண்ணுகிறது வரைக்கும் உணரல தெரியுமா? உணரல தெரியுமா? அல்லேலூயா. அவன் கடைசி வரைக்கும் உணரலைங்கிறதுக்கு ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? கடைசி வரைக்கும் அவன் தோத்தரன் தெய்வ கிருபை பெற்ற தாவீதை சிநேகிக்க முடியல இல்லையா மக்களை? கடைசி வரைக்கும், கடைசி வரைக்கும் அவனால் முடிஞ்சுதானே? முடியல. தாவீதை எவனும் காப்பாற்ற முடியாதுங்கிறதுக்கு அவனுடைய வைராக்கிய குணம் தானடா காரணம். கடைசி வரைக்கும் ஏ அவன் வர வர நல்லாகிறான். சரி, இனியாகில் அவன் மேல இருக்கிற பகையை விட்டு ஒன்னு இணங்கி ஒன்னு கீழ்ப்படிஞ்சு ஒரு என்ன மன்னிச்சிரு மக்களை, என்ன என்ன தெரியாம நான் அதை செய்துட்டேன், ஒன்னு ஒப்புரவாகி ஒரு சந்தோஷமா அவன் கை கட கை கோர்த்தா நீ இருக்கிற காலம் வரைக்கும் பட்டயத்தில் விழுந்து சாக வேண்டிய நிலைமை உனக்கு வந்திருக்காதடா. உணர முடியல. இல்லை, நான் சொல்லுது எத்தனை பேருக்கு புரியுது? எத்தனை பேருக்கு புரியுது? அல்லேலூயா. அவன் உணரல, உணரல, தன் உணரல. அடுத்து தொடர்ந்து படிங்க பார்க்கலாம். இப்போ தோத்தர் பிரதானமானதை கொண்டு வந்தேன். ஆ, முடிச்சிட்டு போவோம். ஆ,
அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும்
அதற்கு சாமுவேல், ஏம்மா இந்த வார்த்தையை மட்டும் கவனி, ஜெபம் பண்ணுவோம். தோத்தர் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவதை பார்க்கிலும், கேளு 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 கேளு, சர்வாங்க தகனங்களும் பலிகளும் ஆ ஆண்டவருக்கு தேவை பலிகளும் அல்ல, காணிக்கைகளும் அல்ல, உன்னுடைய கீழ்ப்படிதல் தான் தேவை.
சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ?
ஹல்லேலூயா. ஒரு ஊழியக்காரன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியல்ல நீ ஊழியம் செய்யற.
இல்லம்மா, நீ ஆவியில நிரம்புற, நீ அந்நிய பாஷை பேசுற, நீ பயங்கரமா தலை குத்தி நின்று பயங்கருக்கு சுவிசேஷம் சொல்லுங்க, தெரியாம தான் கேட்க, அது எங்கிருந்து வரும்? ஆண்டவருக்கு தேவை கீழ்ப்படிதல். ஆண்டவருக்கு தேவை கீழ்ப்படிதல். பிரதானமானதை கொண்டு வந்தேன். எதற்கு? கர்த்தருக்காக. ஏ கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவதை பார்க்கலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமோ? அந்த வார்த்தை கடைசியில் சொல்லுங்க. கீழ்ப்படிதலை பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தல் உத்தமம்.
பலியை ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை உத்தமம்.
எல்லாரும் சொல்லுங்க, செவி கொடுத்தல் உத்தமம். சொல்லுங்க, செவி கொடுத்தல் உத்தமம், செவி கொடுத்தல் உத்தமம், செவி கொடுத்தல் உத்தமம். எத்தனை முறை சபையில் எல்லாருக்கிட்டையும் பேசு ஒப்பரவாகன்னு பரிசுத்த ஆவியானவர் சொல்லி இருக்கிறார். இன்னும் வர நீ செய்யலையே இல்லையா மக்கள்? நீ டெய்லி ஏழு மணி நேரம் ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம்? நீ குறை சொல்லியதை நிறுத்தலையே. நீ ஏழு மணி நேரம் ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம்? நீ பிசாசு விரட்டி என்ன பிரயோஜனம்? நீ ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம்? வீடு சந்திச்சு என்ன பிரயோஜனம்? எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்லுது. என்னடா மக்களே, தெய்வத்திற்கு தேவை கீழ்ப்படிதல். சோதரம், அப்படி செய்தா நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். நம்ம குடும்பம், நம்ம பிள்ளைகள், நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். நம்முடைய ஆராதனை பயனுள்ளதா இருக்கும். அப்ப இன்னைக்கு பகல் வேளை தெய்வ சமூகத்தில் சொல்லணும், ஆண்டவரே என்னுடைய ஆராதனை நீர் விரும்புறதா இருக்கணும். அப்படி செய்து பாருங்கம்மா. நீதிமான் கைவிடப்பட்டதும் நீதிமானின் மக்கள் அப்ப துணிக்கைக்கு இறப்பதும் இல்லை மக்களே. வராது, வராதுன்னு சொல்றேன். வரவே வராது. எவன் காலை பிடிச்சும் கெஞ்ச வேண்டியது வரவே வராது. எவன் முன்னால மண்டியிட வேண்டியது வராது. என் தேவன் உன்னை நடத்துவதை நீங்க பார்ப்பீங்க. ஆமென். செவி கொடுத்தலே உத்தமம். சொல்லுங்க அந்த வார்த்தையை ஒரு முறை கூட சொல்லுங்க, ஒரு முறை கூட சொல்லுங்க. அல்லேலூயா. அசைவில்லாத ராஜ்யத்தை பெற கிருபையை காத்திருக்கிற நாம் அவருக்கு பிரியமான ஆராதனை செய்ய கர்த்தர் கிருபை தருவாராக. ஒன்னு புரிஞ்சுக்குங்கப்பா, ஆண்டவருக்கு பிரியப்பட அந்த ஆராதனை செய்து கிருபையில வளருங்க. நாளுக்கு நாள் வளர்ச்சி, நாளுக்கு நாள் வெற்றி, நாளுக்கு நாள் பிரகாசம் உங்க குடும்பங்களில பார்த்து கொண்டே இருக்க முடியும். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார்.